எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி அடுத்து திருவருட்பயனில் 98வது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வினை நீங்கும் முறைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து வினை வந்து நீங்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன? ஏன்ற வினை உடலோடு ஏகும், இடையேறும் வினை தோன்றில் அருளே சுடும் அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்பிறப்பில் நுகர்தற்கு என்று நாம் முகந்து கொண்டு வந்த இந்த பிராரப்த வினைகள் வந்து ஜீவன் முக்தருக்கு இவ்வுடம்பு இருக்கும் வரையில் இருந்து அவரால் பற்றின்றி நுகரப்பட்டு இவ்வுடம்பு நீங்கும் காலத்தில் முடிந்து ஒழியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பிறப்பில் நாம் நுகர்வதற்குன்னு கொண்டு வந்திருக்கோம் இல்லையா அந்த பிராரப்த வினைகள், அதை வந்து இந்த ஜீவன் முக்தர்களுக்கு வந்து இந்த உடம்பு இருக்கிற வரையில் அது இருக்கும். ஆனால் அதை வந்து அவங்க எப்படி நுகர்வாங்க? பற்றின்றி அதை நுகர்றாங்க. சரிங்களா? பற்றின்றி நுகரப்பட்டு அடுத்து இவங்க அவங்களுடைய இந்த உடம்பு நீங்கும் காலத்தில் அது வந்து முடிந்து ஒளிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர் இந்த பிராரப்த வினையை நுகரும் போது புது வினையாகிய ஆகாமியம் தோன்றுமாயின் அதனை திருவருளே எரித்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க இந்த புது வினையை நுகரும் போது, அந்த பிராரப்த வினையை நுகரும் போது புது வினை எதுவும் வந்தால் கூட, அதாவது ஆகாமியம் தோன்றுமானாலும் அதனை திருவருளே எரித்து விடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இது ஜீவன் முக்தர்களுக்கு தான் இந்த மாதிரி. சரிங்களா? அதாவது ஜீவன் முக்தர்களுக்கு இந்த உடம்பு இருக்கிற வரையில் அவங்க இந்த பிராரப்த வினையை கொண்டு வந்து அனுபவிக்கணும்னு வந்திருக்காங்க இல்லையா, அந்த பிராரப்த வினையை அவங்க பற்றில்லாமல் அவங்க அதை நுகர்ந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ உடல் நீங்கிற நேரத்தில் முற்றும் ஒளிஞ்சிரும் அந்த பிராரப்த வினை. ஆனால் அவங்க வந்து இந்த பிராரப்த வினையை வந்து நுகரும் போது ஏதாவது ஒரு புது வினையாகி ஆகாமிய வினை அவங்களுக்கு வந்தால் கூட இறைவனுடைய சிவத்துடைய திருவருள் இருக்கு இல்லையா, அது வந்து எரிச்சிரும் ஆகாமிய வினையை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வினை தோன்றி வளரும் முறை அப்படின்னு நமக்கு ஒரு விளக்கத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். இப்பிறப்பில் நாம் நல்லனவும் தீயனவும் ஆகிய இந்த செயல்களை நாம் செய்கின்றோம். அச்செயல்களை சில பயன்களை விரும்பி நாம் செய்கின்றோம் இல்லையா? பிறப்பில் நாம் நல்லது தீயது இந்த மாதிரி சில செயல்களையெல்லாம் நாம் பண்ணுறோம். அந்த செயல்களை வந்து சில பயன்களை நாம் விரும்பி தான் செய்கிறோம் இல்லையா? அதாவது நன்மைகளை வருவிப்பதற்காக சில செயல்களை நாம் செய்கிறோம், தீமைகளை போக்கிக் கொள்வதற்காக சில செயல்களை நாம் செய்கிறோம். ஸோ இப்படி செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஆகாமியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பிறப்பில் நாம் நல்லனவும் தீயனவும் ஆகிய செயல்களை நாம் செய்கிறோம். எப்போ அந்த பிராரப்த வினையை அனுபவிக்கும் போது நாம் சில விஷயங்களையும் செய்கிறோம். என்ன, அதாவது புதுசாக நம்ம வந்து செய்கிறோம். அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே புது வினையும் செய்கிறோம். நல்லதும் செய்கிறோம், தீயதும் செய்கிறோம். அது நல்ல பயன்களை விரும்பி செய்கிறோம் அல்லது தீய பயனை போக்குறதுக்காக செய்கிறோம். இப்படி பல செயல்களை நம்ம செய்கிறோம் இல்லையா? அதுக்கு பேர், இந்த செயல்களுக்கு பேர், அந்த புதிதாக செய்கிற செயலுக்கு பேர் ஆகாமியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவை உடனே அழிந்து விடுவதாக நாம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அவை நிகழும் போது கண்ணுக்கு புலப்படுகின்ற அந்த நிலையில் உள்ளன. அந்த செயல் செய்யும் போது அல்லது அவை நிகழும் போது கண்ணுக்கு புலப்படுகின்ற நிலையில் இது இருக்குது. அதற்கு பிறகு என்ன ஆகும்னா அந்த புலப்படாத நிலையே அது வந்து அடைஞ்சு நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது தூள நிலையிலிருந்து சூக்கும நிலையாக அது வந்து போயிடும் அப்படிங்கிறாங்க. எனவே அவை அடியோடு இல்லாமல் அழிந்து போய் விடவில்லை, அழிஞ்சு போகாது. ஆனால் என்ன ஆகும், புலப்படுகிற இந்த தூல நிலையிலிருந்து நீங்கி புலப்படாத சூக்கும நிலையில் உள்ளன என்பதே உண்மையாகும். இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த ஆகாமிய வினை அப்படிங்கிறது தூல நிலையிலிருந்து சூக்கும நிலையில் போய் அப்படியே இருக்கும், அது அழிஞ்சு போகாது, சூக்கும நிலையில் அது வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ புலப்படாத அந்த நிலை நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதனால தான் அதுக்கு பேர் சூக்குமம். அப்போ அந்த புலப்படாத அந்த நிலையில் அதுக்கு பேர் நாம் என்ன சொல்கிறோம், சஞ்சிதம் அப்படின்னு பேர் சொல்கிறோம். சஞ்சித வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம இப்போ செய்யக்கூடிய இந்த ஆகாமிய வினை நமக்கு நம்ம செய்யும் போது எப்படி இருக்கும், தூள நிலையில் தெரியும் நமக்கு. ஆனால் அது வந்து திரும்ப சூக்கும நிலையாக அது சூக்கும நிலைக்கு போயிடும். அப்போ அதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம், இங்கே சஞ்சிதம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ பல பல பிறவிகளில் செய்யப்பட்டு கிடக்கும் அந்த வினைகளினுடைய தொகுப்பே சஞ்சிதம் ஆகும். இப்போ எத்தனையோ பிறவிகளை இதை மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த எல்லா பிறவிகளையும் நாம் செஞ்சு வச்சிருக்கிற இந்த வினைகளுடைய தொகுப்புக்கு பேர் தான் சஞ்சித வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சஞ்சிதம் முழுதும் ஒரே பிறப்பில் பயனாய் வருதல் இல்லை. இப்போ நமக்கு ஒரு மூட்டை இருக்குது, நம்ம அந்த செஞ்ச கர்மாக்கள் வந்து நமக்கு ஒரு மூட்டை இருக்குன்னா எல்லாத்தையும் ஒரே பிறப்பில் நாம் வந்து கொண்டு வர மாட்டோம். நம்ம பிராரப்த வினையாக நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர மாட்டோம். அல்லது ஒரே பிறப்பில் அதுக்கு பயனையே அது கொடுக்காது. சரிங்களா? சஞ்சிதம் முழுதும் ஒரே பிறப்பில் பயனாய் வருதல் இல்லை. அத்தொகுப்பிலிருந்து ஒரு சிறு பகுதியை முகந்து கொண்டு ஒரு பிறப்பு தோன்றும். அப்போ ஒரு பிறப்பை இந்த உலகத்தில் நாம் எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு போர்ஷன், ஒரு பர்சன்டேஜ் கொஞ்சோண்டு நம்ம எடுத்துகிட்டு வரோம் அந்த வினையை. சரியா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. Okay masters. So அத்தொகுப்பிலிருந்து ஒரு சிறு பகுதியை முகந்து கொண்டு ஒரு பிறப்பு தோன்றும். அவ்வாறு பழவினை நின்றும் முகந்து கொண்டு வினைகள் பிராரப்தம் என்ற பெயரை பெறும். அப்போ இந்த கொஞ்சம் போர்ஷனை நம்ம எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அந்த வினைக்கு பேர் பிராரப்தம். அவை இன்ப துன்பமாகிய பயனை நமக்கு விளைவிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பிராரப்த வினை நமக்கு இந்த வாழ்க்கையில் ஐயோ எனக்கு ஏன் இவ்வளோ துன்பம் வருது, எனக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இன்ப துன்பம் அப்படிங்கிற பயனை தான் அது கொடுக்குது, நமக்கு பிராரப்த வினை கொடுக்குது. இவ்வாறு வினைகள் ஆகாமியமாய் தோன்றி சஞ்சிதமாய் கிடந்து பிராரப்தமாய் வந்து பயன் கொடுக்கும். அப்போ ஆகாமிய வினை எப்போவுமே சஞ்சிதமாக போய் அந்த சூக்கும நிலையில் போய் இருந்து கொடுக்கும். அப்போது ஒவ்வொரு பிறப்பும் நம்ம எடுக்கும்போது அந்த மூட்டை, அந்த பரப்பிறவியில் நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த கர்மா இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு போர்ஷன், ஒரு கொஞ்சம் போர்ஷனை நம்ம இங்கே எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கு பேர் பிராரப்த வினை. அந்த பிராரப்த வினை நமக்கு என்ன ஆகுதுன்னா இன்ப துன்பங்கிற பயனை நமக்கு கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதைத்தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இவ்வாறு வினைகள் ஆகாமியமாய் தோன்றி, நம்ம இப்போ புதுசாகவும் செய்கிறோம், பழைய பிறவியில் செஞ்ச வினையை அனுபவிக்க கொண்டு வந்திருக்கோம். அதை இன்ப துன்பமாக அனுபவிக்கும் போதே புது வினையை நம்ம செய்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த வினைகள் வந்து ஆகாமியமாய் தோன்றி சஞ்சிதமாய் கிடந்து, இப்போ சூக்கும நிலைக்கு அது போயிடும். ஆகாமிய வினை சஞ்சித வினையாக அது சூக்கும நிலைக்கு போயிடும் இல்லையா? அப்போ ஆகாமியமாய் தோன்றி சஞ்சிதமாய் கிடந்து பிராரப்தமாய் வந்து நமக்கு பயனை கொடுக்கும் அப்படின்னு வந்து அவங்க அதை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ வினைகள் மூன்று இல்லையா, நமக்கு தெரியும். அதாவது பிராரப்த வினை, ஆகாமிய வினை, சஞ்சித வினை அப்படின்னு மூன்று இருக்குது. சரி, பிராரப்தம் இப்பிறப்பில் நன்மையாகவோ தீமையாகவோ, அதாவது பிராரப்தம் அப்படிங்கிறது இந்த நம்முடைய வாழ்க்கையில் நன்மையாகவோ தீமையாகவோ அல்லது இன்ப துன்பமாகவோ எப்படியோ நமக்கு பொருந்துது இல்லையா? நன்மையாகவோ தீமையாகவோ வந்து பொருந்தும் பொழுது நாம் முன்பு செய்த செயலே இவ்வாறு பிராரப்தமாய் விளைகிறது என்று யாரும் எண்ணுவது இல்லை. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு நன்மை ஒரு தீமை நமக்கு வரும்போது, ஓகே நான் வந்து முன்பு செஞ்ச செயல்தான் இப்போ எனக்கு பிராரப்தமாக வந்திருக்கு அப்படின்னு யாரும் என்றது இல்லை. அதனை இறைவன் வந்து ஊட்டுகிறான் அப்படின்னு சொல்லி என்றும் நாம் அதனை இறைவன் ஊட்டுகிறான் என்றும் நாம் எண்ணுவது இல்லை. அந்த நேரத்தில் அதற்கு காரணமாய் நிற்பவர் யாரோ அவர் மேல் விருப்போ வெறுப்போ கொள்ளுதல் மாந்தர் இயல்பு. சில நேரம் இறைவன் தான் ஊட்டுறான் அப்படின்னு நம்ம நினைக்கல. நாம் செஞ்ச அந்த பிராரப்த, நான் முன்பு செஞ்ச அந்த செயல் தான் இப்படி பிராரப்தமாக வந்திருக்குன்னு நம்ம நினைக்கல. நமக்கு யார் அந்த கஷ்டத்தை கொடுக்காங்களோ அவங்கள நாம் என்ன அவங்க மேலே விருப்பு வெறுப்பு கொள்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மாந்தர் இயல்பு. அவ்விருப்பு வெறுப்புகள் சொல்லாய் வெளிப்படும், செயலாய் நிகழும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்விருப்பு வெறுப்புகள் எல்லாமே நம்ம சொல்லால் அது வெளிப்படுது, செயலால் அது வந்து நிகழும். அவையே ஆகாமிய வினையாய் பின் சஞ்சிதம் ஆகும். இவ்வாறு வினைகள் ஏறிக்கொண்டே போகும். அப்போ அந்த ஆகாமிய வினை ஏன் வருது? நாம் அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பிராரப்த வினையினுடைய பயனாகிய நன்மை தீமையை அனுபவிக்கும் போது, ஓகே இது நான் ஏதோ பிறவியில் நான் இந்த பிறவிக்கு கொண்டு வந்த அந்த பிராரப்த வினையினுடைய பயன்தான் இது அப்படின்னு அப்படின்னும் நம்ம நினைக்கிறது இல்லை. இறைவன் தான் அதை நமக்கு வந்து கொடுக்கான் அதுவும் நம்ம நினைக்கிறது இல்லை. ஆனால் அதை யார் நமக்கு அந்த துன்பத்தை கொடுக்காங்களோ அவங்க மேலே விருப்பு வெறுப்பை நம்ம வந்து ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த விருப்பு வெறுப்புனால நாம் தேவையில்லாமல் பேசுகிறது, நம்ம செயல்களை செய்கிறது அப்படிலாம் பண்ணும்போது, தீய செயல்களை செய்கிறது பண்ணும்போது அது ஆகாமி வினை அந்த இடத்துல உண்டாயிருது. அது திரும்பவும் சஞ்சிதமாக போய் உட்காந்துக்கிடும் இல்லையா? அதை தான். அதனால் நம்ம வினைகள் வந்து ஏறிக்கொண்டே தான் போகுது. குறைக்கணும்னு கொண்டு வந்துட்டு மீண்டும் இங்கே சேர்த்துக்கிட்டு போகிறோம். அப்போ அந்த வினைகள் ஏறிக்கொண்டே போகின்றன இந்த பிராரப்தத்தை விருப்பு வெறுப்போடு அனுபவிக்கின்ற நிலையில் ஆகாமியம் தோன்றும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே வந்து ஒரு டவுட்டு நமக்கு வரலாம், ஐயம் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானிகளாகிய ஜீவன் முக்தருக்கு உடம்பு உள்ள வரையில் பிராரப்த வினை இருக்கும் அப்படின்னு மேலே சொன்னாங்க இல்லையா முதல்ல. ஆனால் அவங்களுக்கு இந்த பற்றுட்டு அதை வந்து அவங்க கழிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஞானிகளாகிய இந்த ஜீவன் முக்தருக்கு இந்த உடம்பு உள்ள வரையில் பிராரப்த வினை இருக்கும். அஃது இருக்கின்ற வரையில் அதனது தாக்கமும் இருக்கும். அங்கனம் பிராரப்த வினை தாக்கும் பொழுது அதனை அனுபவிக்கின்ற அந்த நிலையில் ஆகாமியம் தோன்றவே செய்யும். அப்போ நம்ம பிராரப்த வினையை நம்ம அனுபவிக்கும் போது ஆகாமியத்தையும் நம்ம கூட்டத்தான் செய்வோம். அவங்களுக்கும் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஞானிகளாகிய ஜீவன் முக்தருக்கு உடம்புள்ள வரையில் பிராரப்த வினை இருக்கும். அது இருக்கின்ற வரையில் அதனது தாக்கமும் இருக்கும். அப்படி பிராரப்த வினை தாக்கும் பொழுது அதனை அனுபவிக்கின்ற அந்த நிலையில ஆகாமியம் தோன்றவே செய்யும். அவ்வாறாயின் ஞானிகள் வினை தொடர்பிலிருந்து எங்கனம் நீங்க முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வருது இல்லையா? இப்போ நம்ம மேலே என்ன பார்த்தோம்? ஞானியரை பொறுத்தவரை அல்லது ஜீவன் முக்தர்களை பொறுத்தவரை அல்லது அணைந்தோர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு பிராரப்த வினை அப்படிங்கிறது இருந்தாலும் பற்று இல்லாமல் அதை கழிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவங்க உண்ட உடம்பு அழியிற வரை அந்த வினை வந்து நீங்கும், அந்த நேரத்தில் நீங்கிரும். ஆகாமி வினை இருந்தால் கூட இறைவன் சிவன் வந்து தன்னுடைய திருவருளால் அதை நீக்கிடுவான் அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா? அதுக்கு தான் இங்கே கேட்குறாங்க. அப்போது இந்த பிராரப்த வினையை வந்து தாக்கும்போது அவங்க ஜீவன் முக்தர்களாக இருந்தாலுமே அவங்க ஆகாமி வினை செய்யறதுக்கு அங்கே ஒரு வாய்ப்பு அங்கே வரும், இருக்கும். அப்போ அது எப்படி வந்து ஞானிகளுக்கு அந்த வினையிலேருந்து அவங்க நீங்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவர்கள் தமக்கு வரும் பிராரப்தத்தை எப்படி அனுபவிப்பார்கள் என்பதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதற்கான விடை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஆகாமிய வினை எப்படி அவங்களுக்கு நீங்குது? பிராரப்த வினை சரி, இந்த உடம்பு இருக்கிறவரை ஜீவன் முக்தர்கள் பற்றில்லாமல் அந்த பிராரப்த வினையை கழிச்சிருவாங்க. இந்த பிராரப்த வினையை அனுபவிக்கும் போது கண்டிப்பாக அவங்களும் ஆகாமி வினை செய்வாங்க. அப்படின்னா எப்படி ஞானியருடைய வினைகள்லாம் எப்படி தீருது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆகாமி வினை இப்போ எப்படி தீருது அப்படின்னா அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இங்கே ஒன்றை நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். பிராரப்தம் நேரே உயிரை தாக்குவது இல்லை. ஏன்னா பிராரப்த வினையினுடைய தாக்கம் வந்து ஜீவன் முக்தர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பிராரப்தம் வந்து நேரே உயிரை தாக்குவது இல்லை. அஃது உடலில் நோய் முதலியவற்றை தோற்றுவித்து உடல் மூலமாகவே உயிரை தாக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த உடலில் நோய்களாக வந்து தான் அது வந்து நோய் முதலியவற்றை கொடுத்து தான் அந்த உடல் மூலமாகத்தான் அந்த உயிரை தாக்கும், டைரக்டாக உயிரை தாக்காது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒருவர் ஒழுக்கமாக வாழ்க்கை நடத்துகிறார், ஒழுங்கான உணவு பழக்கம் வைத்திருக்கிறார், எந்த தீய பழக்கமும் அவரிடம் இல்லை. ஆயினும் ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் ரொம்ப ரொம்ப ஒழுக்கமாக வாழ்கிறாரு, உணவு பழக்கம்லாம் ரொம்ப சரியாக இருக்குது அவர்கிட்ட, அதே மாதிரி எந்த தீய பழக்க வழக்கங்களும் இல்லை. அப்படி இருந்தாலும் அவர் உடலில் எப்படியோ நோய் வந்து பற்றுகிறது அப்படின்னா அவரை வந்து வாட்டுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ முன்னை வினையாகிய பிராரத்தம் இவ்வாறு இப்பொழுது வந்து தாக்குகிறது என்று சொல்வதை தவிர வேறு என்ன காரணம் இதுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு வந்து கேட்காங்க. இப்போ ஒருவன் எவ்வளவோ நல்ல ஹேபிட்ஸ் இருக்குது, ஃபுட் ஹேபிட்டு நல்லா இருக்குது, ஒழுக்கமாக வாழ்கிறான், எந்த தீய பழக்கமும் இல்லை, ஆனாலும் அவனுக்கு ஒரு கொடிய நோய் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிராரப்த வினையினுடைய பயனாக தான் அவனுக்கு அப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத தவிர வேறு அதுக்கு காரணம் நம்ம சொல்ல முடியாது. அப்போ இந்த பட்டினத்தார் வந்து அப்படித்தான் அவர் வந்து நினைக்கிறாராம். என்ன, அவர் அறிய வந்து எந்த தவறும் அவர் பண்ணலை, ஆயினும் அவர் மேல் திருட்டு குற்றம் வந்து சாட்டப்பட்டது. இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பட்டினத்தார் மேலே திருட்டு குற்றம் வந்து சாட்டப்பட்டது. அரச தண்டனையை ஏற்க வேண்டிய ஒரு நிலை கூட அவருக்கு வந்தது. அப்போ அந்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய எந்த செயலையும் அவர் இந்த பிறவியில் அவர் வந்து செய்ததாக தெரியலை. ஆகவே முந்தைய பிறவியில் செய்த வினையே இதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்று அவர் தெளிந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த பட்டினத்தார் அப்படிங்கிறவர் இந்த பிறவியில் எந்த தப்புமே அந்த மாதிரி செய்யலை, ஆனாலும் அவருக்கு அவர் மேலே இந்த ஒரு திருட்டு பட்டம் கொடுக்கப்பட்டு இந்த அரச தண்டனையை வந்து அவர் ஏற்க வேண்டிய ஒரு நிலை வந்தது இல்லையா? அதுவும் அவருடைய முற்பிறவியினுடைய அந்த வினை தான் காரணம் அப்படின்னு அவர் எண்ணி தெளிகிறார். ஸோ இறைவனை என் செயலென ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் செயல் என்று உணர்ந்து கொண்டேன். இந்த உடம்பு எடுத்த பிற்பாடு நான் செய்த தீவினை ஒன்றும் இல்லையே, நான் முற்பிறவியில் செய்த தீவினையே இப்படி வந்து மூண்டது போலும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சரிங்களா? அப்போ இந்த பிறவியில் நான் எதுவும் செய்யலப்பா, நான் ஏதோ மற்ற நான் வந்து முந்தைய பிறவிகளில் நான் செஞ்ச தீவினை தான் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் இறைவனை பார்த்து சொல்கிறார். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதுதான் வந்து இந்த பிராரப்த வினையினுடைய தாக்கத்தை பற்றி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு இந்த பிராரப்த வினை வந்து இந்த உடலில் எப்படி அதனுடைய பயன் எப்படி இந்த உடலில் நோயாக வந்து அது வந்து நோயை முதலியவற்றை தோற்றுவித்து அது வந்து உடல் மூலமாக உயிரை தாக்கும். சரிங்களா? உடல் மூலமாகவே உயிரை தாக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து இந்த ஒருத்தன் நல்ல எந்த ஒரு க்ளீன் ஹேபிட்ஸாக தான் அவன் இருக்கான், சாப்பாட்லேயோ எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுறான், எந்த தீய பழக்கம் இல்லை, ஆனாலும் ஒரு கொடிய நோய் அவனுக்கு வந்துட்டு என்ன காரணம்? இதை பிராரப்த வினை கொண்டு வந்திருக்கான் அவன், அதை தான் இப்போ அனுபவிக்கிறான். அப்போ எந்த பிறவியில் செஞ்ச அந்த கர்ம வினைக்கு இப்போ அவன் அனுபவிக்கிறான் அப்படிங்கிற தவிர்த்து வேறு இதுக்கு எந்த காரணமும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கு தான் உதாரணம் பட்டினத்தார் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ வந்து உயிர் ஊழாய் கழிதல் அப்படின்னா என்ன அப்படின்னு இவங்க கொடுக்குறாங்க. ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. ஒன்று, சிலருக்கு உயிர் ஊழாய் கழிதல், இன்னொன்று உடல் ஊழாய் கழிதல் அப்படின்னு ரெண்டு விஷயம் இங்கே சொல்கிறாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். முன்னை வினையாகிய பிராரப்தம் இவ்வாறு உடலுக்கு ஊறு விளைவிக்கும் போது உடம்பே நாம் என்று மயங்கி இருப்பவர்களே உடலுக்கு வந்த துன்பத்தை உயிராகி தமக்கு வந்ததாக கருதி துவண்டு போவார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ முன்னை வினையாகி இந்த பிராரப்தம் இப்படி உடலுக்கு வந்து ஒரு நோயாக வருது இல்லையா? அப்படி வரும்போது இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு மயங்கி இருந்தோன்னா இந்த உடலுக்கு வந்த துன்பத்தை இந்த உயிராகி தமக்கு வந்ததாக அவங்க நினச்சி அவங்க வந்து துவண்டு போயிடுறாங்க.
பிராரப்தம் உடல் வழியாக இப்படி தான் உயிரை தாக்குது. இங்கனம் வினைகள் உயிரை தாக்கி தம் பயனை கொடுத்து நீங்குதலை உயிர் ஊழாய் கழிதல் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. அப்போ இந்த வினைகள் வந்து உயிரை தாக்குது, உடல் மூலமாக உயிரை தாக்கி தம்முடைய பயனை கொடுத்துட்டு அது நீங்கிடுது. இதுக்கு பேர் உயிர் ஊழாய் கழிதல் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. சரி, உடல் ஊழாய் கழிதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஜீவன் முக்தராகி ஞானிகள் அவன் இப்போ நாம் வந்து உயிர் ஊழாய் கழிதல் அப்படின்னா உடம்புக்கு நோயை கொடுத்து அந்த உடம்பு வழியாக உயிரை அந்த பிராரப்த வினையினுடைய பயன் வந்து நமக்கு தாக்குது. அப்போ அந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் நமக்கு வந்து அந்த உடலை அந்த நோய் வரும்போது உடலை தாக்குதுன்னா, நான் இந்த உடல்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நான் இந்த உடல் அப்படிங்கிற கான்சியஸில் நம்ம இருக்கிறதுனால அந்த உடலில் நோய் வரும்போது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம தோண்டு போயிடுறோம். சரிங்களா? ஆனால் உடல் ஊழாய் கழிதல் அப்படிங்கிற கான்செப்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜீவன் முக்தராகி ஞானிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உடல் நாமல்ல அப்படிங்கிறத தெளிந்து இந்த உடலில் பற்று இல்லாமல் இருப்பாங்க. அதனால் அவங்க பிராரப்தம் வந்து அவங்களுடைய உடலை நலிகின்ற போது அவர் கவலையிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த பற்றின்றி அந்த நோய், அந்த உடலுக்கு வந்த நோயை அவங்க வந்து அனுபவிச்சு தீர்த்துடுறாங்க. பற்று இல்லாமல் இருக்காங்க, அல்லது கவலைப்பட மாட்டாங்க. அந்த உடலில், அதாவது உடலில் வந்து பற்றின்றி இருக்கிறாங்க. அதனால் அந்த பிராரப்தம் வந்து அவரது உடலை வந்து ஒரு நலிகின்ற போது அவர் கவலையிட்டு இருப்பாங்க. மேலும் அவர் பிராரப்தம் விளையும் போது நன்மையை கண்டு விரும்புதலும் இல்லை, துன்பத்தை கண்டு வெறுத்தலும் இல்லை. விருப்பு வெறுப்பு அங்கே இல்லை. நன்மையை கண்டு அவங்க வந்து இஷ்டப்படவும் மாட்டாங்க, துன்பத்தை கண்டு கஷ்டப்படவும் மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அவரை பிராரப்தம் எப்படி தாக்கும்? இங்கே நம் பிராரப்தம் உயிரை தாக்க மாட்டாது. அவரது உடல் அளவில் பயனை கொடுத்து நீங்குதலை உடல் ஊழாய் கழிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஜீவன் முக்தர்களுக்கு இந்த பிராரப்த வினையினுடைய பயனாகிய இந்த உடலில் நோய் வந்ததுன்னு வைங்க, அந்த நோய் வந்து உயிரை தாக்காது, அவங்க உடலளவாகவே அதை கழிச்சிருவாங்க. ரெண்டாவது, நான் உடலல்ல அப்படிங்கிற கான்செப்ட் கான்சியஸ் அவங்களுக்கு வந்ததுனால அவங்க அதை பற்றி கவலையும் பட மாட்டாங்க. நன்மை ஏற்பட்டாலும் சந்தோஷம் இல்லை, துன்பம் வந்தாலும் அவங்களுக்கு மன கஷ்டம் இல்லை. ரெண்டுமே இல்லாதனால உடல் ஊழாவே அது கழிஞ்சிரும் அவங்களுடைய இந்த பிராரப்த வினை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் எப்படி உடலில் வரக்கூடிய நோயை நம்ம அனுபவித்து உடல் மூலமாக உயிரை தாக்குது. ஏன் நாம் இன்னும் நான் இந்த உடல்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு வந்து அந்த பற்றுதல் இருக்கிறதுனால உடல் ஊழாய் அது வந்து கழியுது இவங்களுக்கு. சாரி, உடலில் வந்து அது உயிர் உடல் மூலமாக உயிரை தாக்குது அது. சரிங்களா? அப்போ உயிர் ஊழாய் கழியுது நமக்கு. ஜீவன் முக்தருக்கு உடல் ஊழாய் கழியுது, உடம்பு அளவில் அது போயிடும், உயிரை தாக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது, இந்த மூவகை வினையும் எப்படி ஒழியுது? இப்போ நம்ம முதல்ல இருந்தே பார்த்துட்டு வரோம் இல்லையா? பிராரப்த வினை வந்து அவங்க அந்த ஆகாமியம் அந்த பிராரப்த வினையை வந்து இப்போ நம்ம பார்த்தோம், அவங்களுக்கு வந்து உடல் ஊழாய் அது வந்து கழிஞ்சிரும். ஆகாமிய வினை அவங்களுக்கு ஜீவன் முக்தருக்கு வந்து ஏற்பட்டாலும் கூட திருவருளால் அது வந்து அழிஞ்சிரும் அப்படின்லாம் பார்த்தோம்ல. அப்போ திரும்ப இந்த மூணு வினை எப்படி ஜீவன் முக்தர்களுக்கு அழியுது அப்படிங்கிறத காட்டுறாங்க. இவ்வாறு ஞானிகள் பிராரப்த வினை தோன்றினால் அதனை அவனது அருளாகவே கருதி அனுபவிப்பது அல்லது இன்பத்தில் மகிழ்ச்சியோ அல்லது துன்பத்தில் வாட்டமோ கொள்வது இல்லை. எப்போ எல்லாம் நீதான்ப்பா கொடுத்துருக்க, எல்லாம் உன் அருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை அனுபவிச்சிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த இன்பமோ துன்பமோ எதுவுமே அவங்க அந்த வாட்டம் இல்லை. இங்கனம் பற்றின்றி அனுபவிக்கவே அஃது உடல் ஊழாய் அவங்களுக்கு கழிஞ்சிருது. சரிங்களா? பிராரப்த வினை அஃது அவர்களது உணர்வை தாக்காது, அதாவது உயிரை தாக்காது. உடல் அளவாய் ஒளிதலால் ஆகாமியத்தை அது உண்டாக்காது அப்படின்னு. ஏன்னா பிராரப்த வினையே ஓகே, எனக்கு பிராரப்தம் இருந்ததுன்னா நான் பண்ண அந்த தீவினையினால தான் எனக்கு இப்படி நடக்கு அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. இறைவன் தான் ஊட்டுறானா அப்படின்னு நினைக்கல. ஆனால் யார் எனக்கு அந்த தீமையை இப்போ செய்கிறாங்களோ அவங்க மேலே விருப்பு வெறுப்பு வருது. அந்த விருப்பு வெறுப்பு வர்றதுனால தான் நாம் திரும்பவும் ஒரு செயலை செய்கிறோம், வினையை செய்கிறோம், ஆகாமி வினை இந்த இடத்துல வருது. சரிங்களா? ஆனால் இங்கே என்ன அப்படின்னா ஞானியர்களுக்கு தெரியும், நம்ம இப்போ அனுபவிக்கிறது நம்ம பிராரப்த வினையாக கொண்டு வந்தது தான். ஆனால் நான் உடலல்ல அப்படிங்கிற கான்சியஸில் அவங்க இருக்கிறதுனால உடல் உலாவே அவங்களுக்கு கழிஞ்சிரும். அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எப்போ உன் அருளால் ஏதோ எனக்கு வந்துருக்கு, நான் வந்து இப்போ அனுபவிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு அவங்க அனுபவிச்சிட்றாங்க. கவலையற்று இருக்காங்க, விருப்பு வெறுப்பு இல்லை, இன்ப துன்பங்கிற எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு பற்று அதில் இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த உடல் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பற்றின்றி அவங்க வந்து அனுபவிக்கவே அது வந்து உடல் உலா கழிஞ்சிருது, அது அவர்களது வந்து உணர்வை தாக்காது அல்லது உயிரை தாக்காது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த உடல் அளவாய் அது வந்து ஒளியிறதுனால அவங்க வந்து விருப்ப வெறுப்பு இல்லாமல் அதை ஏற்றுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் ஆகாமிய வினையை அவங்க செய்ய மாட்டாங்க. ஆகாமிய வினை அங்கே உண்டாகாது. எப்போதாயினும் ஒரு சோர்வு காரணமாக என்னப்பா இப்படி இருக்குது அப்படி ஏதாவது ஒரு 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 மன இதில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வினை வந்தால் கூட, ஒரு சிறிய ஒரு விருப்பு வெறுப்பு தோன்றி அதன் காரணமாக அந்த ஆகாமியம் வந்தால் கூட இறைவனுடைய திருவருளே அதை வந்து சுட்டு எரிச்சிரும், சுட்டு அழித்து விடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது ரேர் தான். ஆனாலும் அப்படி ஆகாமியவனே ஒரு சோர்வு காரணமாக என்னப்பா இப்படி நமக்கு இவன் பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு ஏதோ ஒரு என்ன நமக்கு ஒரு ஏன்பா இப்படி இருக்குது அப்படின்னு என்ன கூட அது ஆகாமிய வினை ஆயிடுது இல்லையா? ஸோ அப்படி வந்தால் திருவருள் அதனை அழிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல ரெண்டு வினை எப்படி அழியுதுன்னு நம்ம பார்த்துட்டோம். பிராரப்த வினைன்னு சொன்னால் அவங்க அதை அனுபவிச்சு தீக்காங்க. என்ன, அந்த உடல் நோயை வந்துச்சுன்னா அதில் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் அந்த இன்ப துன்பத்தை அவங்க பற்றின்றி அதை அனுபவிச்சு தீர்த்துருந்தாங்க. இறைவா உன் அருள்பா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்றாங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அது வந்து என்ன ஆகுது, உடல் உலாவே கழிஞ்சிடும், உயிரை தாக்காது. அப்படியே வந்து இந்த பிராரப்த வினையை அவங்க வந்து அனுபவிக்கும் போது சில நேரத்தில் ஒரு சோர்வு காரணமாக ஆகாமிய வினை வந்தால் கூட திருவருள் ஆகாமிய வினையை சுட்டழிச்சிரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அடுத்தது மூவகை வினையுள்ள இந்த சஞ்சிதம்னு ஒரு வினை இருக்குது, அது என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூவகை வினையுள் சஞ்சிதமாகிய கிடைவினை முழுதும் முன்னே அந்த ஞான குரு நிர்வாண தீக்கை செய்து ஞானத்தை அளித்த காலத்தில் அவரது அருட்பார்வையால் எரிக்கப்பட்டு ஒளிந்தது. அப்போ இந்த ஞான குரு வந்து இந்த நிர்வாண தீக்கை கொடுப்பார் இல்லையா, அந்த நேரமே அவருடைய சஞ்சித வினையில அவர் நீக்கிடுவார். சரிங்களா? இப்போ சஞ்சித வினை, அதாவது இப்போ கொண்டு வந்த பிராரப்த வினை எக்ஸப்ட் பிராரப்த வினை, மீதி இருக்கக்கூடிய எல்லா சஞ்சித வினையும் நிர்வாண தீக்கை கொடுத்து அதை அழிச்சிருவார், ஞானகுரு அழிச்சிருவார். இப்போ பிராரப்த வினையை இவங்க உடல் உலா அவங்க வந்து அதை கழிச்சிடுறாங்க. ஆகாமிய வினை இறைவனுடைய திருவருளால் அழிஞ்சு போகும். அப்போ இப்படி தான் மூணு வினையும் அவங்களுக்கு அழிஞ்சு போகுது. யாருக்கு? இந்த ஞானிகளுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சஞ்சிதமாகிய கிடைவினை, கிடைவினைன்னா சஞ்சித வினை. இந்த சஞ்சிதமாகிய கிடைவினை முழுதும் முன்னே ஞானகுரு நிர்வாண தீக்கை செய்து ஞானத்தை அளித்த காலத்தில், அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்தாங்க இல்லையா, அப்போவே அவங்களுடைய சஞ்சித வினை முழுவதுமே அவருடைய அருட்பார்வையால் எரிக்கப்பட்டுரும். சரிங்களா? எரிக்கப்பட்டு ஒளிந்தது. அப்போ சஞ்சிதம் போக இந்த பிராரத்தமும் ஆகாமியம் மட்டும்தான் அவங்களுக்கு இருந்தது. இந்த ரெண்டினுடைய நிலை அப்படி என்ன அப்படிங்கிறத இங்கே ஆசிரியர் நமக்கு சொல்லிட்டாங்க. பிராரப்த வினையை உடல் உலையாக கழிச்சிருவாங்க, ஆகாமிய வினை இருந்தால் இறைவனுடைய திருவருள் அதை அழிச்சிரும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ ஏன்ற வினை அப்படிங்கிறது இங்கே என்ன குறிக்குதுன்னா பிராரப்த வினையை குறிக்குது. முதல்ல நம்ம என்ன பார்த்தோம், கிடை வினை அப்படின்னா அது இன்னும் அதுக்கு இன்னொரு பேர் சஞ்சித வினை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கிடை வினை சஞ்சித வினைன்னு அர்த்தம். ஏன்ற வினை அப்படின்னா பிராரப்த வினையை குறிக்கிறது. சரிங்களா? ஏன்ற வினைனா பிராரப்த வினையை குறிக்கிறது. இடையேறு வினை அப்படின்னா அது ஆகாமிய வினையை குறிக்கிறது. இன்னொரு பேர். ஓகேங்களா? ஒரு ஒத்த சொல்லுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்ற வினை அப்படின்னா பிராரப்த வினை, இடையேறு வினைனா இடையில நம்ம சேர்க்கறது, அது ஆகாமிய வினை. சரிங்களா? அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஏன்ற வினை என்றது பிராரப்த வினை, இடையேறு வினை என்றது ஆகாமியத்தை குறிக்குது. பிராரப்தம் அனுபவத்தால் தீரும். பிராரப்தம் அனுபவத்தால் தீரும். அதனை விருப்பு வெறுப்பின்றி அனுபவிப்பதனால் ஆகாமியம் தோன்ற வழி இல்லை. ஒரு கால் தோன்றுமாயின் அருளே அதனை சுட்டளிக்கும் அப்படிங்கிறது இந்த செயலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வினையினால் உண்டாவதே பிறப்பு. இப்போ மூணு வினையை ஜீவன் முக்தர்கள் அழிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ ஞானகுரு வந்து ஞானத்தை வழங்குறதுக்கு முன்னாடியே நிர்வாண தீக்கை கொடுத்து அவருடைய சஞ்சிதை வினை முழுவதையும் அவர் வந்து அழிச்சிருவார். அப்போ மீதி இருக்குது இந்த பிறப்பு எடுத்ததுனால இப்போ பிராரப்த வினை இருக்கும். இந்த பிறப்பில் அவங்க ஏதாவது ஆகாமிய வினை எக்ஸ்ட்ரா பண்ணாங்கன்னா இந்த ரெண்டு மட்டும் இருக்குது. பிராரப்த வினையை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இறைவனுடைய திருவருள்னு நினச்சி அதை அவங்க உடல் உலாவே கழிச்சிருவாங்க. சரிங்களா? அப்போ உயிருக்கு அது போகாது, அந்த வினை போகாது, உடல் உலாவே அது வந்து கழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இந்த பிராரப்த வினையை அனுபவிக்கிற காலத்தில் அவங்க ஆகாமிய வினை செய்ய மாட்டாங்க.
சப்போஸ் ஏதோ ஒரு சோர்வு காரணமாக செஞ்சால் கூட இறைவனுடைய திருவருளால் அது அழிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ மூன்று வினையும் இல்லையா? அப்போ அவங்களுக்கு திரும்ப அப்போ பிறப்புங்கிறதே இருக்காது இல்லையா? வினை இருக்கிறதுனால தான் நம்ம திரும்ப திரும்ப பிறக்கிறோம். அப்போ இந்த வினையினால் உண்டாவதே பிறப்பு. ஜீவன் முக்தருக்கு மூவகை வினையும் மேற்கூறியவாறு தீர்தலின் மூணுமே தீர்ந்துட்டதுனால அவர்கள் உடம்பு நீங்கிய பின் அடைவது வீடு பேரே அன்றி பிறவி அன்று அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு விளக்கி சொல்கிறாங்க. இப்போ வீடு பேறு கிடைக்குமே ஒழிய அடுத்த பிறவி கிடையாது ஞானிகளுக்கு, ஜீவன் முக்தர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மூன்று விதமான வினைகளும் வந்து அழிக்கப்பட்டது அப்படின்னு அவங்க நமக்கு சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க இந்த பாட்டில் அப்படின்னா, வினை நீங்கக்கூடிய முறைமை பற்றி நமக்கு இங்கே எடுத்து சொல்கிறாங்க. ஏன் ஒவ்வொரு வினையும் என்ன என்ன என்ன, அதாவது சஞ்சித வினைனா என்ன, ஆகாமிய வினைன்னா என்ன, மீன் பிராரப்த வினைனா என்ன, அந்த மூன்றும் எப்படி வந்து நீங்குது. அப்போ ஜீவன் முக்தர்களுக்கு அந்த மூன்று வினை இல்லாதனால அவங்களுக்கு இனி பிறவி கிடையாது. அதனால் அவங்க வந்து அந்த உடம்பை நீங்கின பிறகு அவங்க வீடு பேறு அடைவாங்க அப்படின்றத சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.